ஆயிரத்தி நூறு, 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 ஆயிரத்தி நூறு. ரெண்டு மீன் ஆயிரத்தி ஐநூறு கேரண்டி.
நான் பண்ணா கோட்டி எடுத்து இது இது போட்டிருக்கான்.
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது. ஐநூ சங்கரா பல பலன்னு இவ்வளோ மீன் இருக்குது.
ஓடியா குரலி படுவா குரலி படுவா.
அஞ்சு கூறு கட்டிடுவாங்க. பதார்த்தத்துக்கு வாங்கிட்டு போகிறவங்களாம் வாங்குறீங்க. ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஆறுநூறு, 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 ஆறுநூறு.
ஏமா குரலி குரலி. அறுநூறு, அறுநூறு, அறுநூத்தம், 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 அறுநூத்தம்பது, எழுநூறு போடு.
இவ்வளவு நேரம் யாரும் கேட்கல. ஐம்பது ரூபா வச்சாதான் கேட்பாங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது.
ஐநூறு, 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 இரநூறு சில்லறை கொடு.
யாரும் கேட்காத, யாரும் கேட்காத போங்க.
ஐநூறு, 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 ஐம்பது, ஐம்பது, ஐநூத்தம், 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 ஐநூத்தம்.
கேட்க மாட்டேங்க. ஐம்பது ரூபா கொடுங்க. என்ன இருக்கா?
ஒரு மீன் முந்நூறு ரூபாய் தான்.
வாங்கி போங்க.
ஐநூத்தம்பது, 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 அறுநூறு, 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 அறுநூறு. போடு, எடுத்து போடு, எடுத்து போடு.
ஐம்பது ரூபா கொடுங்க.
நானூறு, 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 ஐம்பது, நானூத்தம், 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 நானூத்தம்பது, ஐநூறு கொடு.
நாங்கள் இந்த ஐம்பது ரூபா கேட்க முடியாது. சில்லறையா கொண்டாங்க.
ஒரு ரெண்டு ஐம்பது கொடு. மறுபடியும் ஐநூறு, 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 ஐநூறு. ஏமா குரலி போடு அடிலாமா? ஐநூறு, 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 ஐநூத்தம்பது, ஐநூத்தம், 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 ஐநூத்தம்பது.
ரெண்டு பேர் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது. இந்த பையில ஒரு இரநூறுவா ஒன்று தரணும்.
நானூறு நானூறு முந்நூறு முந்நூறு பவாலு முந்நூறு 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 ஐம்பது ஐம்பது முன்னூத்தம் முன்னூத்தம் சில்லறை கொடுக்கலையாங்க?
இரநூறுபா கொடுத்த இருமா.
முன்னூத்தி ஐம்பது நானூறு நானூத்தம் நானூத்தம் நானூத்தம்பது ஐநூறு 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 ஐநூறு.
நீங்க தான் சில்லறை மாத்தி எடுத்துன்னு வரணும். நாங்க அலையிற சில்லறைக்கு.
போடியா எழுநூறு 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 ஆறுநூறு அறுநூறு அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது எழுநூறு எழுநூத்தம் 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 எழுநூறு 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 எழுநூத்தம் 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 எழுநூத்தி ஐம்பது எட்டு ரூபா கொடுங்க.
வீட்டுக்கு என்ன நேத்து வீட்டுக்கு எடுத்து
ஒரே கடமை இருநூறு இருநூறு ஐம்பது இரநூத்தம் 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 இரநூத்தி அறுபது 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 எழுபது எண்பது முந்நூறு முந்நூறு முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது முப்பது முன்னூத்தி முப்பது ஐம்பது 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 அறுபது அறுபது எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது நானூறு நானூறு நானூறு. ஆனா போடுவா நானூறு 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 நாக்கு நானூறு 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 நானூத்தி ஐம்பது ரூபா கொடு.
கெண்டை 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 கெண்டை.
நீ எந்த போர்டு?
எட்நூறு எட்நூறு எட்நூறு. தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரம்.
துள்ளலு துள்ளலு ஆமா துள்ளலு துள்ளலு சங்கரண்ண குரல் கொடு.
சங்கரண்ணா ஆளே காணோம்.
துள்ளல் வாங்குறவங்க.
தொள்ளாயிரம் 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 ஆயிரம் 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 ஆயிரம்.
ஏமா நண்டு நண்டு இருநூறு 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 பல நண்டு இருநூறு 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 இருநூறு.
ஒண்ணுக்கெல்லாம் கட்டி.
அம்மா ஒண்ணுதாம்மா
முப்பது ரூபா கொடுக்கான்னு போயிட நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஏக்க வந்துக்கிறேன்.
ஐநூறு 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 ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது. தூக்கி காட்டு, தூக்கி காட்டுப்பா. பைசா ஐநூத்தி ஐம்பது. வேற என்ன போட்டு? முந்நூறு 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 பண்ணா முந்நூறு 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 முந்நூறு
இரநூறுவா அப்படி செல்வியாக்கா.
இரநூறு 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 இரநூத்தி இருபது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது.
ஐநூறு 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 ஐநூறு.
குடி சில்லறையா குடி.
எழுநூறுவா கொடுக்கலாம்.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது. கேளுங்க, நாலு மீனுக்கு என்ன? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது.
இதுல சில்லறை இல்லை போடுமா.
நானூறு கொடுமா, தூக்கி போட்டுப்பா போட்டுப்பா.
எனக்கு நூறு ரூபா தான்.
ஆயிரம் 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 எட்நூறு எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு இரநூறு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு.
அதாம்மா கேக்குறேன். என்ன அடியா குடுக்குறா இல்ல இந்த அடியா? ஏழு லட்சம் ஒரு ரெண்டு ஐம்பது.